உண்மை செய்திகளை அறிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொதுமக்கள் உயிரோடு விளையாடும் செயல், கெட்டுப்போன கேக்குகள் விற்பனை செய்ததாக கோஹினூர் பேக்கரி மீது கடும் குற்றச்சாட்டு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருந்து விழுப்புரம் செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோஹினூர் பேக்கரியில் கெட்டுப்போன கேக்குகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்ததாக வெளியாகியுள்ள தகவல் சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் ஆவேசத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. செஞ்சி பகுதியை சேர்ந்த ஒருவர் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக வாங்கிய கேக் கெட்டுப்போனது தெரிய வந்ததையடுத்து கடை உரிமையாளரிடம் விளக்கம் கேட்டபோது பொறுப்பற்ற முறையில் முன்னுக்கு பின் முரணான பதில்களை அளித்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு வணிக தவறு மட்டுமல்ல, பொதுமக்களின் உடல்நலத்தையும் உயிரையும் அலட்சியப்படுத்தும் கொடூரமான செயல் என பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற கெட்டுப்போன கேக்குகள் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டால் குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்டோர் உடல்நல பாதிப்புக்கு உள்ளாகும் அபாயம் ஏற்பட்டும் என பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். தரமற்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்வது சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமல்ல, சமூக குற்றமாகவும் பார்க்கப்பட வேண்டியதாகும். இந்த விவகாரத்தில் உடனடியாக உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறையினர் சம்பந்தப்பட்ட பேக்கரியில் ஆய்வு மேற்கொண்டு மாதிரிகள் சேகரித்து குற்றம் உறுதி செய்யப்பட்டால் கடையை மூடுதல், உரிமம் ரத்து செய்தல் உள்ளிட்ட கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். பொதுமக்கள் உயிரோடு விளையாடும் இத்தகைய செயல்களுக்கு இனி இடமில்லை என்றும் இவ்விவகாரத்தில் தாமதமின்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்களும் நுகர்வோரும் கடும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.